வணக்கம். இன்று நாம் உடலை தூய்மைப்படுத்துவது எப்படி என்று சிறிது பார்ப்போம். காலை எழுந்தவுடன் படுக்கையில் ஒரு 5 நிமிடங்கள் படுத்து இருங்கள். பிறகு 5 நிமிடங்கள் அமர்ந்து இருங்கள். பிறகு எழுந்த உடனடியாக காலை கடன் செல்லுங்கள். காலை கடன் முடித்து வயிறு முழுவதையும் தூய்மை செய்துவிட்டு பிறகு வந்தவுடன் கண்களில் இருக்கும் அழுக்குகளை எடுக்கவும். பிறகு மூக்கில் உள்ள அழுக்குகளை எடுக்கவும். தூய்மை செய்யும் போது உங்களுக்கு மூக்கில் ஈரப்பதம் இருந்தால் உடல் அன்று குளிர்ச்சியாக உள்ளது என்று அர்த்தம். முழுவதும் காய்ந்து போயிருந்தால் அன்று உங்களது உடல் சூடாக இருக்கிறது என்று அர்த்தம். பிறகு மூக்கை இறுக்கமாக பிடித்து கொள்ளுங்கள். பிடித்து கொண்டு உள் வழியாக உங்களது சுவாசத்தை இது செய்து காற்றை காது வழியாக தம் கட்டுங்கள். அப்பொழுது உங்களுக்கு காதின் துவாரங்கள் திறக்கும். அப்பொழுது உங்களுக்கு அது காதின் சத்தங்கள் அற்புதமாக இருக்கும். பிறகு அப்பொழுது காலையிலேயே எழுந்த உடனடியாக பல்லை விளக்கி விடுங்கள். பல்லை விளக்கும் போது இப்படி மேலும் கீழுமாக போட வேண்டும். அப்பொழுது கீழ்ப்பகுதியில் உள்ள மேல் பகுதியில் உள்ள அழுக்குகள் செல்லும். காலையில் பல்லை விளக்க வேண்டும். அதே போன்று இரவு உண்ட பிறகு வாயை நன்கு கொப்பளித்து பிறகு பல்லை விளக்கிவிட்டு உறங்குங்கள். அப்பொழுது இரவு முழுவதும் வாயில் நச்சுத்தன்மைகள் குறைவாக இருக்கும். அப்பொழுது என்றுமே பல்லின் பிரச்சனைகள் என்றுமே ஏற்படாது. அதை பார்த்து கொள்ளுங்கள். பிறகு நீங்கள் உங்கள் அன்றாட பணிகள், அதாவது உடற்பயிற்சி, யோகாசனம் அல்லது ஜிம்முக்கு செல்வது அல்லது ஏதேனும் உங்களுக்கு பொழுதுபோக்கான விளையாட்டுகள், இது போன்ற பயிற்சிகளில் ஈடுபடுவது இருந்தால் அதில் ஈடுபடுங்கள். ஈடுபட்டு பிறகு வந்தவுடன் திரும்பவும் உங்களுக்கு வயிறில் ஏதேனும் பிரச்சனை இருந்தால், அதாவது வயிறு தூய்மை அடைய வேண்டும் என்று இருந்தால் திரும்பவும் தூய்மைப்படுத்தி கொள்ளுங்கள். பிறகு குளித்துவிட்டு உங்கள் அன்றாட பணிகளை செய்து பிறகு உணவு அருந்திவிடுங்கள். காலை உணவு 9 மணிக்கு உள்ளாக முடிக்க வேண்டும். 9 மணிக்குள் உணவு அருந்திவிட வேண்டும். பிறகு உங்கள் பணிகளை தொடருங்கள். அதே போன்று மாலை பொழுதும் மாலையில் மதியம் உணவு 1 மணிக்குள்ளாக 1 அல்லது 1:30க்குள் உணவை முடித்து விடுங்கள். பிறகு உங்களது பணியினை தொடருங்கள்.
பிறகு மாலை வந்தவுடன், வீட்டிற்கு வந்தவுடன் திரும்பவும் உங்களது வயிறு முழுவதுமாக தூய்மை செய்து விடுங்கள். மாலை 7 மணி முதல் அல்லது 8 மணிக்குள்ளாக இரவு உணவுகளை உண்ண வேண்டும். பிறகு ஒரு 2 மணி நேரம் உங்கள் சாதாரண பணிகளை, ஏதேனும் பொழுதுபோக்கு பணிகளை தொடரலாம். பிறகு 10 மணிக்கு போய் உறங்க செல்லுங்கள். குறைந்தபட்சம் உணவு அருந்திவிட்டு 2-3 மணி நேரம் இருந்து பிறகு படுக்க செல்லுங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு ஜீரண சக்தி அதிகமாக இது இருக்கும். ஜீரண சக்தி அதிகமாக இருக்கும். உணவு அருந்தியவுடன் பல்லை நிச்சயம் வளர்க்க வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுக்கு அசுத்தங்கள் இல்லாமல் இருக்கும். உங்களுக்கு இடையில் எப்பொழுதெல்லாம் வயிறு உபாதையாக இருக்கிறதோ அப்பொழுதெல்லாம் தூய்மை செய்து கொள்ளுங்கள். சிறுநீரையும் உடல் கழிவுகளையும் எப்பொழுதும் உடலில் வைத்து கொண்டு எந்த பணிகளையும் செய்யாதீர்கள். நாம் உழைக்கும் உழைப்பினால் அதிகப்படியாக கழிவுகள் வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆகையால் உடலை எப்பொழுதும் தூய்மையாக வைத்து கொள்ளுங்கள். வணக்கம்.